இவ்ர அன்வரே ஜீவ்ரந்த நானே ஒரக்கொக்கி மந்தி ஜீவ் ஜீவந்தே கால் உட்டவிரி நோ அதுக்க ஜவதாக அந்த டைட்டல் கொட்டேவ்ரி ஆ நோட்ரி மஸ்தாரி காமெடி இப்பா பரக்கா ஒன்னாச்சின நோடிலாந்திரே அவ் மணிக்கு ஒன்றே ஊட்டி சா குடில அந்த சமங்கல்வா இவ்வா பா அதுக்கா மத்தா பாரா பார அந்த கரையாக்க இஷ்டரி ஆடிவிட்டோரு பண்ரி நோட் இவ் இவ்ரந்தி முஞ்சேன் நோட் ஆயாராக் நின்று இல்ல நம்ம ஏனர இவ்வளோ நம்ம புத்தின இல்லை ஆஹ் நின்றே தூங்க விடத்தட்டை வரி ஆத்தரி குடிறி ஆத்து வரி குடிரீ அந்த பேர மனியாக்கித்த இவக்கம் அத்தின அவ் மனை முத வரக்கட்சா மாதே அந்த இன்ன கைக்கத்தி ஏன்னா இழிங்கி இல்ல இவத்தேனா சா உழித்த அன்பாடு குடது அவர் அவ் மணி மணி ஆஹ் சக்கர அல்லது ஆஹ் நமதா நம்ம சக்கிரி நம்ம சாப்பிடு மத்தேன்த்தி ஆராய்ந்தி நான் தப்பிச்சி நம்மத்தி அன்னதே தப்பங்கில ൂറ കൂട്ടിട്ട് മാതാടത്ത നാ മാ മന്ദി മനുഗോഗി ചാടേ அது தின் நம்ம மத்த மனிங் அட்ரீர் தின்ப்பாங்க சேர்க்கல அக்கே பைத்தா ஆஹ் ஒர்க் ஆஹ் அவ்வளக்கி தள்ளன அவலக்கோட்லி இல்வா மொனே இவ் ஆஹ் கொட்ட ஒன் ஆஹ் இல்லை அவ்வளக்கே நோடீவாக்கி அவ்வளக்கி சோம்பிங்க இஸ்ட் முன்னா தங்க ஆஹ் இல்ல இல்ல வாந்த கையா கொட்ட தித்தாரா திந்தீனா திந்தீரே அந்த மத்த நீட்ட நீங்க கொட்டர கடுமைய இவ்ர்த்தாரா தினாடலா மத்த இக்க சரி கடிம அத்தீரே அல்ல இட்லேரு தீவ குட்ரித்தானி தீரீவ நம்மக்கள் அஹ் இங்கே ಹೌದ್ ಬಿಡ ಹಂಗ ಇದೇ ಗೌಡ್ರಿ ಇಲ್ಲಿ ಎಲ್ಲಿ ಕಾಣಲ್ರಿ ಯಾವ ಅವರೇ ಕಸ್ಟಮರ್ ಸುಮಾರಕ್ಕ ಹೋಗ್ಯಾರ ಇನ್ನು ಬಂದಿಲ್ಲ ನೋಡಿ ಎಷ್ಟೊತ್ತತ್ ಹೋಗಿ ಹಾ ಅಯ್ಯೋ ಇನ್ನು ತಡದಿರ್ತಾನ ಇಲ್ಲ ಈಗ ಹೋಗ ಕುಂತಾರ ಗೌಡ್ರಿ ಮಾಡಿ ಸುಮಾರ ತಾನೆ ಮತ್ತ ಹಿಂದಾಗ್ ಹಿಡಿದು ಹೋದ್ರ ಗದ್ದ ಕಟ್ ಬಿಡೋ ಮಾರಾಯ ಅಂತಂದ ಆ ಹೋಗ್ಯಾರ ಏನು ಬಂದಿಲ್ಲವ್ವ ಆತರ ಆ ಮತ್ತ ಹಿಂದಡೆ ಬರ್ತೀನಿ ಪೂರ ಆ ಮನ್ಯಾಗ ಹೊರ ಅಲ್ಲಿ ಇದೆಲ್ಲ ಇಟ್ಟ ಇಲ್ಲಿದೆಲ್ಲ ಇಟ್ಟ ಇಟ್ಟಂಗ ಬಂದ್ವಿ ನಾವು ಹಾ ಕುಂದರಿ ಮನೆಗೆ ಹೋಗಿ ಏನ್ ಮಾಡ್ತೀಲಿ ಆ ಇಲ್ಲ ಕುತೂರಿ ಇಟ್ಟ ಏ ನಮ್ಮಿ ನಾಷ್ಟ ಮಾಡಿ ಹೋಗಂತ್ರಿ ಮನೆ ಏನ್ ಮಾಡ್ತೀರಿ ಚಿನಿ ಗೋರಕ್ಕ ಹೇಳೋದ್ ಕರೆಕ್ಟ್ ಐತಿ ಸುಮ್ಮ ಮನಿಗ್ ಹೋಗಿ ಎಲ್ಲಾ ಮಾಡೋದ್ ಯಾಕತ್ತಾಗ ಇಲ್ಲ ಉಂಡ ತಿಂದ ಇಲ್ಲ ಇದ್ದಾತೆ ಮುಂದಾಗ ಮಧ್ಯಾಹ್ನ ಹೋಗಿ ಏನಾರ ಮಾಡ್ಕೊಂಡ ತಿನ್ ಹೌದಲ್ಲ ಸುಮ್ಮ ಮನಿಗ್ ಹೋಗಿ ಕಷ್ಟ ಪಡದ ಯಾಕೆ ಹೌದಲ್ಲ ಯಾವ ನೀನೆ ನೀನೇ ಆಕಿಮೂರ್ ತಿನ್ನಲ್ಲಿ ಇರುವ ತಿಕ್ಕದಿ ಮಾಡಕತ್ತ ನೀನು ಬೇಕೆ ಇಲ್ಲೇ ನಾಷ್ಟ ಮಾಡಿ ಹೋಗಿ ಹೋದ್ರಷ್ಟ ನಿನ್ ತಾಟ್ ಸಮೇತ ನಿನ್ನೆ ಕುಕ್ಕೆ ಕುಕ್ಕಿಬಿಡ್ತಾ ಹಂಗಂತ வ லோலித்தோரக்கோலோனி ஜெயிக்கல ஒன் மத்த நீக்கே இல்லைனா ஒன்ட்டி நீர்டாசியூனே அதுக்க நீவா ஏனேரீ தூண்டில பர்த்தின்தரிய வந்த அதுக்கே இல்ல மாரே வாரி தக நீ தடிவா அந்த ஒழிய அடிமனி தான் அது கொஜை கான் வாசுக்கோக்கி காசு ஓசுக்கி காசு ஓசுக்க ஓடத்தி கிடக்காசி அதுக்கி கிடைக்க ஒன் ரொம்ப பட அடிகிமனி கதஹாக்கிட்டு கொஞ்சம் நீஷா கண்ணு காசித்த நானே எப்பாக்க தெரியா அந்த இல்ல ஒன் ஆய் இக்கடித கச உட்கோந்தோட ஒழுக்க ஊசு ஊட்டி குர்சிதாரி அது கரையே യവ കല്ലവ അത കല്ലി തുക സാള എല്ലേ സിക്ക അതക്കാള കരക്കാമിര മനിയാ മട്ടമന്ത്രൂ നമുക്ക് തക്കവാ അ കര ബോഗന സാക്ളവ ഈന കല്ലീന ബരല ഇന്നൊന്നസരി കര ക